சாமியாடி விட்டாலும் சாமி விடாத அறிகுறிகள். அது என்னங்க சாமியாடி விட்டாலும் சாமி விடாத அறிகுறிகள் அப்படின்னா, நம்ம மேல வர்ற சாமி நினைக்கணும், நம்ம மேல வர்ற சாமி நினைக்கணும் நம்மளை விட்டு விலகணும்னு. நமக்கு ஒரு சில தொந்தரவுகள், ஒரு சில இடையூறுகள்னால நாம இனிமேல் நான் சாமி ஆட மாட்டேன், என் மேல சாமி இறக்காதீங்கன்னு சொன்னாலும் அந்த சாமி அதை ஏத்துக்கணும், ஒத்துக்கணும். சரிங்க, அது மாதிரியான ஒரு நிகழ்வைத்தான் இன்னைக்கு அறிவோம் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். தெய்வத்தோட தரிசனம், தெய்வத்தோட வருகை, தெய்வத்தோட நம்மளை தொடுறதுங்கிறது நம்ம கையில் இல்லை, மனுஷனுக்கு மீறினது, நமக்கு அப்பாற்பட்டது. அப்படி கிடைக்கிற சக்தி எப்படி சொல்றது அப்படின்னா, அந்த சக்தியை நாம கொண்டு செலுத்தணும் அப்படிங்கிறது நாம எடுத்த முடிவல்ல, தெய்வம் எடுக்கிற முடிவு. நாம எது நினைச்சாலும் அதை தடுக்கவும் முடியாது, நிறுத்தவும் முடியாதுங்கிறதுக்கு சரியான ஒரு உண்மையான சான்று தான் இந்த பதிவு. ஒரு எல்லையில ஒரு தெய்வம் பரிபூரணமா எப்படி சொல்றது அப்படின்னா, இருக்கிற சனம், வந்த சனம் எல்லாத்தையும் அச்சுறுத்துற மாதிரி அந்த சாமி அந்த சாமியாடி மேல வருது. அப்ப அந்த சாமியாடி என்ன பண்றாரு அப்படின்னா, எல்லாமே சாமி தான், தெய்வம் போன போக்குல நான் போறேன், எனக்கு எத்தனை விருப்பு வெறுப்பு வந்தாலும், எனக்கு எத்தனை நல்லது கெட்டது நடந்தாலும், என் மேல வர்ற சாமி எனக்கு எதை கொடுக்குதோ அதை பரிபூரணமா நான் ஏத்துக்கிறேனப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்காரு. ஆடி வர்றாரு. அப்ப ஒரு காலம் வருது. ஒரு காலம் வரும்போது அவருக்கு வயசாகுது. வயசாகும்போது அவருக்கு ஒரு சில உடல்நிலை தொந்தரவுகள் வருது, உடல்நிலையில ஒரு சில இடையூறு வருது. அப்ப பழையபடி அந்த சாமியை இனி நாம ஆட முடியாதோ அப்படிங்கிற மாதிரி தப்பு கணக்கு போடுறாரு. எப்படியே எனக்கு உடல்நிலை சரியில்லாம ஆயிருச்சு, இனிமேலு நானு பழையபடி என் மேல வந்த சாமியை என்னால ஊக்கமா ஆட முடியாது அப்படின்னு அந்த சாமியாடி அங்க முடிவெடுக்கிறாரு. அவர் ஒரு தவறான ஒரு கணக்கை அந்த இடத்துல கணக்கிடுறாரு. அப்ப அந்த இடத்துல என்ன பண்றாரு, சாமியை அந்த இடத்துல அழைக்கும் போது அந்த இடத்துல அவரு சாமியை வந்த சாமியை கூட ஆடாம அந்த இடத்துல இறுக்கி பிடிச்சு நின்னுக்கிறாரு. அதே சமயம் அவருடைய உடல் தொற்று காரணமாக இனிமேல் என் மேல சாமி இறக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லிடுறாரு. சொல்லிட்டு அந்த இடத்துல சாமி ஆடலை, பின்வாங்கி நிற்கிறார். அப்ப என்ன நடக்குது அப்படின்னா, அந்த எல்லையில இருக்கிற அந்த சனங்க மறுபடியும் சரியப்பா சாமியாடியே சொல்லிட்டார்ல, இனி என்ன பண்றது, நாம சாமியை மத்த வேற ஒருத்தவங்களுக்கு சாமியை இறக்குவோம் அப்படின்னு என்ன பண்றாங்க, சாமியை இறக்குறாங்க பரிபூரணமா. அந்த அங்க இருக்கிற ஒரு சாமி, ஒரு பெண் தெய்வம், அந்த தெய்வத்துக்கு ஒரு விபூதியை போடும்போது புதுசா ஒருத்தர் மேல அவர் சாமி வந்து நான் தான் இந்த சாமி ஆடுறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இருக்கிற சனம் 100 சனத்துல 60 70 சனம் ஏத்துக்கிறது. அப்ப ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் கிடக்குது. அந்த 4வது வருஷம் என்ன நடக்குது அப்படின்னா, எந்த சாமியை ஆட மாட்டேன்னு சொன்னாரு பாத்தீங்களா, அந்த சாமியாடியோட மனநிலை மாறுது. எப்படி மாறுது?
நானு தெரியாம தவறாம புரியாம நான் என்னுடைய அவசர புத்தினால நான் சொல்லிட்டேன், என் சாமி இன்னும் என்னை விட்டு விலகலன்னு நினைக்கிறேன், என் சாமி எனக்குள்ள இருக்குன்னு நான் இன்னும் உணர்றேன், அதனால நான் அந்த சாமியை மறுபடியும் ஆடுவேன் அப்படின்னு அந்த இடத்துல வர்றாரு. அப்ப அங்க குழப்பங்களும் கூச்சல்களும் மன விரிசல்களும் ஏற்படுது. அது எப்படிப்பா, அவர் தானே சொன்னாரு, அவர் தானே சாமி ஆட மாட்டேன்னு சொன்னாரு, அதை வச்சுதானே நம்ம சாமியை மாத்தி இறக்கணும். நம்ம சாமியில ஒரு சாமி ஒரு பெண் தெய்வம் வந்து இன்னொரு வாகனத்தை எடுத்துருச்சுல, இப்ப எப்படி அவர் சொல்றதை ஏத்துக்க முடியும்? அவர் எப்படி அந்த சாமியை அவர் ஆடுறேன்னு சொல்றதை நாம பரிபூரணமா ஏத்துக்க முடியும்? அப்ப இவர் மேல வந்தது சாமி உண்மை இல்லையா அப்படிங்கிற மாதிரி இருக்கிற சனங்களுக்குள்ள ஒரு தேவையில்லாத குழப்பம் உருவாகுது. அப்ப அந்த இடத்துல என்ன நடக்குது அப்படின்னா, அந்த சாமியாடி ரொம்ப வேதனைப்படுறாரு. இவ்வளவு வருஷமா நான் ஆடி வந்தேன், இவ்வளவு வருஷமா அந்த சனங்களுக்கு முன்னாடி என்னை மீறி என் தெய்வத்தையே நான் மனசுல வச்சு நான் ஆடி வந்து அருள்வாக்கு சொல்லி வந்தேன். ஆனா நான் செய்த ஒரு சில தவறால இப்போது நான் எந்த சனம் என்னைய பரிபூரணமா ஏத்துக்குச்சோ அந்த சனம் இப்ப என்னை ஏற்க மறுக்குது, அதனால இனி நான் அந்த ஆலயத்துக்கு நான் வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல ஒரு முடிவு எடுக்கிறாரு. அப்ப அந்த இடத்துல அந்த சனங்க என்ன சொல்றாங்க, என்ன பேசுறாங்க அப்படின்னா, இல்ல இப்ப புதுசா வந்தவரோட முன்னாடி இருந்த ஒரு நல்லா சாமி ஆடினாரு, நல்லா பரிபூரணமா அவர் மேல வந்துச்சு, அவர் இருந்தப்ப அவருடைய தோற்றம், அவருடைய பாவனை, அவருடைய ஆட்டம், அவருடைய அருள்வாக்கு அது இப்ப கிடைக்கலையே, ஒருவேளை அவர் மேலதான் இன்னும் அந்த சாமி நிக்குதா அப்படிங்கிற மாதிரி இருக்கிற சனங்களுக்குள்ள அந்த இடத்துல ஒரு குழப்பமான ஒரு நிலை உருவாகுது. அதாவதுங்க இந்த பதிவு நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, சாமி முடிவு பண்ணணுங்க, சாமி நிர்ணயிக்கணுங்க. நான் சாமியே ஆட மாட்டேன்னு நான் சொல்லி எந்த ஒரு புதருக்குள்ள எந்த ஒரு தேசம் தாண்டி நான் போனாலும் தெய்வம் நினைச்சிச்சு அப்படின்னா ஒரு கணத்துல அவங்களை இறுக்கி பிடிச்சி அந்த எல்லைக்கு கூப்பிட்டு வந்துடும். அப்ப இது வந்து ஒரு உதாரணம். இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, இது மாதிரி இது போன்ற தவறுகளை நாம யாரும் செஞ்சிடக்கூடாது. பொதுவா சாமியாடி பெருமக்கள் செஞ்சிடக்கூடாது. சாமி எப்ப மாறும்? குருவும் குல. இப்ப இருக்கிற சாமியாடி அவர் உயிர் பெறுகிற நேரத்துல அந்த சாமிய மாற்றி கொடுக்கிற ஒரு குருவும் குல. இனிமேல என் வர்ற சாமி என் பிள்ளைய ஆடணுமப்பா, என் பங்காளியை ஆடணுமப்பா, என் அண்ணன் தம்பியை ஆடணுமப்பான்னு அந்த குருவும் குல கொடுக்கறது ஒண்ணு. அதே சமயம் அவரால் முடியல, படுத்த படுக்கையா இருக்காரு, அவரால் எழ முடியல, அதனால அவர்கிட்ட இருந்து அவரே சொல்லிட்டாரு, நாம நம்ம சாமியாடிகள்லாம் நாம வச்சு நாம சாமி இறக்குவோம்னு சொல்றது வேற. ஆனா அந்த சாமியாடி எடுக்கிற முடிவு, நான் இல்லை இனிமேல் நான் ஆட மாட்டேன், நீங்க வேற ஒருத்தருக்கு இந்த சாமியை இங்க இறக்குங்க அப்படின்னு அவர் சரியா அந்த தெய்வத்தோட உத்தரவு கேட்காம அந்த தெய்வம் சொன்னபடி அவர் நடக்காம 1000 பிரச்சனைகள் வருங்க. நம்ம சாமி இந்த உடல்ல 1000 பிரச்சனைகள் வந்தாலும் அதை அந்த தெய்வம் சரி பண்ணி கொடுத்துரும். அப்ப இருக்கிற பிரச்சனை எப்ப நாம கொஞ்சம் பின்வாங்கி இனிமேல் நம்ம சாமி ஆட முடியாதுன்னு நாம தப்பு கணக்கு போட்டு நாம சொல்லிட்டோம் அப்படின்னா அது மனுஷன் எடுக்கிற முடிவாத்தான் இருக்குமே தவிர அந்த தெய்வம் எடுக்கிற முடிவா இருக்காது. அதனால சாமியாடி பெருமக்கள் ஒரே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். எப்போது அந்த சாமி இந்த உடலை விட்டு இந்த தேகத்தை விட்டு பிரியுதோ அப்போதுதான், அப்போது மட்டும் இல்லாம ஒரு சில நாட்கள் கழித்து நாம அமைதியா இருக்கணும். அப்பையும் அந்த சாமி வரல, நம்ம கண்ணு முன்னாடி வேற ஒருத்தருக்கு பரிபூர்ணமா இறங்கிருச்சு அப்படின்னா மட்டுமே அந்த ஒரு முடிவை எடுக்கணுமே தவிர, தெய்வ நிலையில தெய்வத்தை சுமக்கிற அந்த சாமியாடி பெருமக்கள் யாருமே அவசரப்பட்டு அதுபோன்று கணிக்க கூடாது. நம்மை நாமளே ஒரு சில சொல்ல கொடுத்து நம்ம மேல வந்த சாமியை உதாசீனப்படுத்தக்கூடாது, அவமதிக்க கூடாது. இந்த பதிவு ஒரு உதாரணத்துக்கு எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, மலவோல ஆடி வந்த சாமி அந்த இடத்துல என்னென்ன பாதிப்பு, முதல்ல குலதெய்வ கும்புக்குள்ள வந்த குழப்பம், இன்னொன்னு அந்த சாமி ஓங்கி நிக்காம அந்த சாமி முன்ன மாதிரி அந்த சாமியோட ஊக்கத்தை, அந்த மேன்மையை, அந்த அந்த மலவோலை ஆடுற அந்த ஆட்டத்தை பார்க்க முடியாம பாதிக்கப்பட்டது அந்த எல்லையும் அந்த எல்லைக்கு சம்பந்தப்பட்ட அந்த மக்களும் கூட இருக்கிற உடன் தெய்வங்களும். இது ரெண்டு. இது இல்லாம அந்த தெய்வத்தை அனுதினமும் சுமந்து ஆடி வந்த அந்த சாமியாடிக்கு ஏற்பட்ட மனக்குழப்பம், அந்த சாமியாடியோட அந்த நடவடிக்கைகள்ல செயல்பாடுகள்ல தடுமாற்றம், இது இல்லாம அந்த சாமியாடி சொல்றது அந்த அவமதிக்கப்படுறது, இவர் தான் சாமி ஆடல இல்ல, நீ அவர் சொல்றதை நாம ஏன் கேட்கணும் அப்படின்னு அந்த இடத்துல அந்த சாமியாடி சொல்ல அங்க அவமதிக்கப்படுறது. இது மட்டும் இல்லாம எந்த சாமியை உயிருக்கு உயிரா நான் நெருக்கமா நேசிச்சு வந்தனோ, எந்த சாமி என்ன மீறி எது நடந்தாலும் அந்த தெய்வம் போக்கு, அந்த தெய்வம் எதை சொல்லுதோ அதை நான் அப்படி செய்யறேன்னு எடுத்து அந்த முடிவை மாத்தி இனிமேல் அந்த சாமியை கும்பிட வரமாட்டேன், அந்த கோவிலுக்கு வரமாட்டேன், அந்த எல்லைக்கு வரமாட்டேன்னு சொல்றது அடுத்த பாதிப்பு. இது மட்டுமல்லாம குடும்பத்துக்குள்ள, குலதெய்வங்களுக்குள்ள, உறவுகளுக்குள்ள, பங்காளிகளுக்குள்ள ஒட்டுமொத்த அந்த தெய்வத்தின் மேல இருக்கிற அந்த நம்பிக்கை குறையிறதா ஒரு அறிகுறி தான். அதனால இந்த பதிவின் மூலியமா உண்மையான தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் நீங்கள் முடிவு எடுக்க முடியாது. உங்க மேல வந்த சாமி எடுக்கிற முடிவு தான் சாமியாடி பெருமக்கள் நாம கட்டுப்படணுமே தவிர நாம அவசரப்பட்டு நாம எந்த ஒரு முடிவும் எடுக்க கூடாது. எந்த நிலை வந்தாலும், உயிரே போற நிலை வந்தா கூட போன உயிரை பிடிச்சு கொடுத்து மறுபடியும் ஊக்கமா அந்த சாமி ஆட வைக்கும் அந்த சாமியாடி உடலையும் உள்ளத்தையும் அந்த தேகத்தையும் அப்பேற்பட்ட சாமியை நாம வணங்கி, அதே சமயம் அந்த சாமிக்காக ஒரு நல்ல விஷயம் தாங்க, இது ஒரு நல்ல விஷயம்தான். ஏன் இல்லப்பா பழையபடி என் தெய்வத்தை ஆட முடியல, நீங்க ஆடுங்கப்பான்னு சொல்றது நல்ல விஷயம்தான். ஆனா அந்த சாமி அதை ஏத்துக்கணும்ல, அது வரைக்கும் நாம பொறுத்து இருக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவை உண்மையா நடந்த ஒரு நிகழ்வை ஒரு எடுத்துக்கோளாக ஒரு சான்றாக காட்டி சாமியாடி பெருமக்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.